கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் ஆதியாகம புத்தகத்தில் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். ஆமாங்க, ஈசாக்கு விதை விதைத்த பொழுது ஒரு நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அவன் எப்படி நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் என்று சொன்னால், அங்கே வேதம் மிகவும் தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால். என் அன்பானவர்களே, உங்களை கூட ஆண்டவர் இந்த நல்ல நாளில கூட ஆசீர்வதிக்க போறார். நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்கை ஆண்டவர் கொடுக்க போறார். உங்களை உயர்த்த போறாரு. நீங்கள் செய்கிற எல்லா பிஸ்னஸ்லேயும், நீங்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் தேவன் எப்படி ஈசாக்கை ஆசீர்வதித்து, கீழே வசனம் சொல்லுது, அவன் மகா பெரியவனானான், உயர்ந்தான் என்று சொல்லி, உங்களையும் அப்படிதான் ஆசீர்வதிக்க போறார். கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.